வணக்கம், நான் Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. இன்றைக்கி நம்ம பித்தப்பை கற்கள் பற்றியும் பித்தப்பை கற்களை எப்படி அறுவை சிகிச்சையே இல்லாமல் ஹோமியோபதி மருந்துகளில் அழகாக மருந்துகள் மூலமாகவே ரொம்ப குறுகிய காலத்தில் பக்க விளைவுகள் இல்லாமல் விரைந்து குணப்படுத்த முடியும் அப்படின்றத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பித்தப்பை அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா, நம்மளோட ரைட் சைடு அப்டோமனில் லிவருக்கு கீழே ஒரு சின்ன பேரிக்காய் வடிவத்தில் ஒட்டிகிட்டு இருக்க ஒரு பை தாங்க இந்த பித்தப்பை. இந்த பித்தப்பையோட வேலை என்னன்னா, லிவர் வந்து பைல செக்ரேட் பண்ணும். செரிமானத்துக்கு பைல்ன்ற ஒரு ஜூஸை வந்து செக்ரேட் பண்ணும். அதை சேமித்து வைக்கிறதுக்காக கடவுள் கொடுத்த ஒரு பை தான் இந்த பேரிக்காய் வடிவத்தில் இருக்கக்கூடிய பித்தப்பை. இது வந்து லிவருக்கு கீழே ஒட்டிகிட்டு இருக்கும். இந்த பித்தப்பையோட வேலை என்னன்னா, இந்த லிவர்லேருந்து வரக்கூடிய பைல கான்சன்ட்ரேட் பண்ணும். அதாவது திக்காக மாற்றிட்டே இருந்துட்டு நம்ம ஃபுட்டை சாப்பிட்ட உடனே, அதுவும் எஸ்பெஷலி கொழுப்பு உணவுகள் சாப்பிட்ட உடனே அதை அமுக்கி அதை வந்து டியோடினம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட குடலில் வந்து வயிற்று பகுதியில் ஊற்றுறது தான் அதோட வேலை. ஸோ அப்போ வந்து டைஜஷன் நல்லா செரிமானம் நடக்கும். கொழுப்பு உணவுகள்லாம் நம்மளால் நல்லா செரிக்க முடியும். ரொம்ப ஹார்டான உணவுகள்லாம் செரிக்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பாக இருக்குது. ஸோ இப்போ ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டைரெக்டாக அதில் ஊற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போ கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் ஊற்றும் போது என்ன ஆகும், பித்தப்பை இருக்கும்போது, பித்தப்பையில் கல் இருக்கும்போது வரக்கூடிய அறிகுறிகள், ஏப்பமாக வர்றது, எதுக்கழிச்சு வர்றது, செரிமானம் இல்லாமல் இருக்கிறது, எல்லா தொந்தரவும் அப்படியே தான் இருக்கும். ஆனால் நம்ம அந்த பையை மட்டும் ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஹோமியோபதி மருந்துகளில் இந்த பித்த பையை அதோட வேலை தன்மை வந்து குறைஞ்சு போயிடும். சுருங்கி விரிகிறது, சுருங்கி அதை ஜூஸை வெளியேற்றுற தன்மை குறைஞ்சு போகிறது, இல்லை அதில் கல் தேங்கி நின்று வலி கொடுக்கறது, இதெல்லாம் அழகாக மருந்துகள் மூலமாகவே ரொம்ப எளிமையாக சரிப்படுத்த முடியும். பித்த பையில கல் எப்படி உண்டாகுது அப்படின்னா, பித்தப்பையில பிலிருபின் அப்படின்ற நிறமியும், அடுத்து கொழுப்பு, அந்த லிவர்லேருந்து வரும்போது ஃபேட்டி லிவர் இருக்கும், கொழுப்பு வந்து அதிகமாக சேர்ந்து அந்த பைலில் கொழுப்பு அதிகமாக சேர்ந்து இந்த கொழுப்பு இதெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி ஒரு ஸ்டோன் மாதிரி உண்டாகும். பைல் மட்டும் சேர்ந்து, நிறமிகள் மட்டும் சேர்ந்து, பிலிருபின் இந்த நிறமிகள் மட்டும் சேர்ந்து பச்சை கலர்ல ஸ்டோன் உருவாகலாம். வெறும் கொழுப்பு மட்டும் சேர்ந்து மஞ்சள் கலர்ல ஸ்டோன் உருவாகலாம். ரெண்டும் சேர்ந்து ஒரு பிரவுன் கலர்ல ஸ்டோன் உண்டாகலாம். இந்த கொலஸ்ட்ரால் ஸ்டோன்ன்றது ரொம்ப ஹார்டான ஸ்டோனா இருக்கும். பிலிருபின் ஸ்டோன் வந்து சாஃப்டாக இருக்கும், அது சீக்கிரம் கரைச்சிட முடியும். கொலஸ்ட்ரால் ஸ்டோன் கொஞ்சம் லேட் ஆகும். ரெண்டும் மிக்சட் ஸ்டோனும் நிறைய பேருக்கு உருவாகும். இது ஒரு கல்லில் இருந்து மல்டிபிள் ஸ்டோன் வரைக்கும் உண்டாகலாம். சிலருக்கு வெறும் மண்ணு மாதிரி மட்டும் ஸ்லட்ஜின்னு போட்டு கொடுத்துருப்பாங்க ரிப்போர்ட்ல, வெறும் மண்ணு மாதிரி மட்டும் இருக்கும், கல்லே இருக்காது. சிலருக்கு என்ன ஆகும்னா, இதெல்லாம் சேர்ந்து சின்ன கற்கள் உருவாகும். முதல்ல ஒரு ஸ்டோன் மட்டும் உண்டாகலாம், அந்த ஒரு ஸ்டோனே பெருசாவே வாங்கிட்டு வரலாம், இல்லை மல்டிபிளாக சின்ன சின்னதாக நிறைய கற்கள் உருவாகலாம். ஸோ இதை வந்து நம்ம பித்தப்பையை செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டோம்னா இந்த கல்களை பார்த்து நம்ம பயப்படவே தேவையில்லை. இது கரையக்கூடிய கற்கள் தான். எல்லாம் சேர்ந்து ஒரு அந்த பைல் கான்சன்ட்ரேஷனாக ஆகும்போது அது தேங்கி தேங்கி நின்று கல் உண்டாகுது. அதே மாதிரி அதுக்கான மருந்துகள் கொடுக்கும்போது அது மெல்ல மெல்ல கரைஞ்சிரும். கிட்னி ஸ்டோன் அளவுக்கு பித்தப்பை கற்கள் வந்து விரைந்து குணப்படுத்த முடியாது. அது மாதிரி எல்லாருனாலையும் குணப்படுத்தவும் முடியாது. அதுக்குன்னு உள்ள மருந்தை சரியாக தேர்வு செஞ்சு கொடுக்கும்போது ஹோமியோபதி மருத்துவ முறையில் இதை பக்க விளைவுகள் இல்லாமல் நிச்சயமாக குணப்படுத்த முடியும். அதுக்கு அற்புதமான மருந்துகள்லாம் இருக்குது. அதை கரெக்டாக அந்த டோட்டாலிட்டி சிம்டம் சிமிலாரிட்டி பார்த்து அவங்களோட டோட்டாலிட்டி பார்த்து ஒரு சரியான மருத்துவர் சரியான மருந்தை தேர்வு செஞ்சு கொடுக்கும்போது தான் ஹோமியோபதி மருத்துவ முறையிலையும் இதை முழுசாக குணப்படுத்த முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம நிறைய பேஷண்ட்ஸ் வந்து குணப்படுத்திக்கிட்டே இருக்கோம். அதை எவிடன்ஸ்டோட அவங்களோட ரெக்கார்ட்ஸ் எல்லாமே நம்ம ப்ரூவிங்கோட போட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில் ஹோமியோபதி பார்த்தோம்னா ஹோமியோ மருந்து அந்த பித்தப்பை கற்களை வந்து விரைந்தும் குணப்படுத்தும், பக்க விளைவு இல்லாமலும் குணப்படுத்தும் அப்படின்றத நம்ம எவிடன்ஸ்டோட ஒவ்வொரு தடவையும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பித்தப்பை கல் இருக்குது அப்படின்றத நம்ம என்ன மாதிரியான அறிகுறிகள் வச்சு தெரிஞ்சுக்கலாம். மோஸ்ட்டாக பித்தப்பை கல் இருக்கவங்களுக்கு பார்த்தா நார்மலாக வெஜிடேரியன் ஃபுட்டு, மைல்டான ஃபுட்டெல்லாம் சாப்பிடும்போது வலிக்காது. எப்போ வந்து நான்வெஜ்ஜு, கொஞ்சம் ஹெவி ஃபுட்டு, எண்ணெய் பலகாரம், ஆயிலி ஃபுட்டு அப்படியெல்லாம் சாப்பிடும்போது பார்த்தோன்னா, இல்லை ஹோட்டலில் அவுட் சைட் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் சாப்பிடும்போது பயங்கரமான வலி இருக்கும். அதுவும் மோஸ்ட்டாக பார்த்தா சடன் பெயின் வரும். ரைட் சைடு அப்பர் அப்டோமனில் பெயின் ஆரம்பிக்கும். சிலருக்கு வந்து அந்த வயிறு ஃபுல்லாகவே வலிக்கும், கீழ் வயிறில், நடு வயிறில் கூட வலிக்கும். ரைட் சைடு அப்பர் அப்டோமனில் பெரும்பான்மையான அந்த பெயினை நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். அது மாதிரி பார்த்தோம்னா ஷோல்டரில் பெயின் இருக்கும். ரெண்டு ஷோல்டருக்கும் நடுவில், ஷோல்டர் பிளேடுக்கும் நடுவில் இந்த வலியை நம்ம உணர முடியும். அடிக்கடி வாந்தி வர மாதிரியான உணர்வு. சிலர் வந்து வாமிட் பண்ணிடுவாங்க. சிலருக்கு வாமிட் பண்ணாதான் ரிலீஃபாக இருக்கும்னு கையை விட்டு வாமிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த சிவியர் பெயின் இருக்கும். ஏப்பம் ஏப்பமாக வரும், எதுக்கழிச்சு வரும். இந்த மாதிரி செரிமான கோளாறுகள், வலி இதெல்லாம் கொடுக்கும். ஆனால் வந்து சைலண்ட்டாக நிறையா டைமில் பார்த்தோம்னா ஸ்டோன் வந்து கேல் ஸ்டோன் இருக்கதே ஏதாவது ஒரு ஸ்கேனுக்கு போகும்போது எடுக்கும்போது தான் கண்டுபிடிச்சோம், எந்த விதமான தொந்தரவும் இல்லை அப்படின்ட்டு மோஸ்ட்லி வெஜிடேரியன் பீப்புள்ஸ்க்கு பார்த்தா அதிகமாக அவங்க ரொம்ப ஹெவியான டயட் சாப்பிடாதவங்களுக்கு கல் இருக்கதே கண்டுபிடிக்க முடியாமல் ரொம்ப நாள் சைலண்ட்டாகவே கல் இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு அந்த கல்லை ரிமூவ் பண்ண வேண்டாம் அப்படின்னு கூட சொல்லிடுவாங்க. எப்போ உங்களுக்கு தொந்தரவு இருக்கோ அப்போ வந்து சர்ஜரி பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுவாங்க. ஹோமியோபதி மருத்துவ முறைகளில் வந்து கல்லை வந்து சிம்டம்ஸ் உண்டானாலும் சரி, சில நேரங்களில் வந்து பயமாற்றுவாங்க, மஞ்சள் காமாலை வந்துடும், நீங்கள் கல்லை உடனே எடுக்கலன்னா அடைச்சி மஞ்சள் காமாலை வந்துடும் அப்படிலாம் பயமாற்றுவாங்க. பயப்படவே வேண்டாம். ஸ்டோன் வந்து அழகாக கரைஞ்சி மோஷனில் எத்தனையோ பேருக்கு அழகாக சின்ன சின்ன ஸ்டோன்ஸாக வெளியேறி, அதையுமே நான் அந்த வீடியோட எண்ணில் காட்டுறேன். சிலர்லாம் அந்த ஃபோட்டோலாம் எடுத்து எங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த மோஷனில் வந்து சின்ன சின்ன கற்கள் மாதிரி வந்திருக்கு. ஏன்னா மல்டிபிள் ஸ்டோன் இருந்தவங்களுக்கு அப்படியே கல்லெல்லாம் வெளியில் வந்தெல்லாம் இருக்குது. ஸோ அதை கூட நான் வீடியோட எண்டில் காட்டுறேன். ஸோ ஸ்டோன் வந்து அழகாக வெளியேறக்கூடிய ஒரு விஷயம்தான். இதுக்கு பயந்துட்டு பேனிக் ஆகிட்டு சர்ஜரி பண்ணணும், அப்புறம் சர்ஜரி பண்ணால் 100% ரிலீஃப் இருந்தாலும் பரவாயில்ல, சர்ஜரி பண்ண பிறகும் செரிமானம் இருக்காது, எதையுமே சாப்பிட முடியாது. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணோம்னா போதும். அதில் நமக்கு பித்தப்பையில் கல் இருக்கா, இல்லை பித்தப்பையில் சிலருக்கு வந்து கல் இருக்காது, பாலிப், கேல் ஸ்டோன் இல்லாமல் கேல் பிளடர் பாலிப் இருக்கும். பாலிப்புமே இது சரியாக செயல்படாததுனால வர்றதுதான். பாலிப்பையுமே ரொம்ப ஈஸியாக இந்த ஸ்டோனை எப்படி சரி பண்ணுறோமோ அதே மாதிரி கேல் பிளடர் பாலிப்பையும் ஈஸியாக சரி பண்ண முடியும். அதுக்கும் நல்ல நல்ல மருந்துகள் ஹோமியோபதியில் இருக்குது. அதை கொடுக்கும்போது அது வந்து சைக்கோட்டிக் மயாசம்னு சொல்லுவோம். ஸோ அந்த சைக்கோட்டிக் ரிலேட்டட் மெடிசன்ஸ் கொடுக்கும்போது அந்த எக்ஸ்ட்ரா க்ரோத், அந்த பாலிப் வந்து ஈஸியாக கரைச்சிட முடியும். ஸோ மோஸ்ட்டாக இந்த பித்தப்பை கல் யாருக்கெல்லாம் வரும்னா பெண்களுக்கு அதிகமாக வரதை பார்க்கலாம். அதுவும் ஆஃப்டர் டெலிவரி, குழந்தை பிறந்த பிறகு அந்த ப்ரெக்னென்சி டைமில் அந்த ஹார்மோனல் மாற்றத்தினால வரும். அப்புறம் அந்த பொசிஷன், யூட்ரஸோட பொசிஷன் மாறும்போது அந்த பித்த பையோட பொசிஷன் மாறுறதுனாலையும் அது தேங்கி நின்று கற்கள் உருவாக்கலாம். நிறைய பெண்களுக்கு பார்த்தோம்னா ஆஃப்டர் டெலிவரி இந்த பித்தப்பை கல்லுனால கஷ்டப்படுவாங்க. அது மாதிரி ரொம்ப ஃபேட்டாக இருக்க பெண்களுக்கு, 40 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு இந்த பித்தப்பை கல் வரலாம். அது மாதிரி உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு பார்த்தா காய்கறி பழங்களே சாப்பிடாம அதிகமாக கொழுப்பு உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றவங்களுக்கு, எண்ணெய் பலகாரம் சாப்பிட்றவங்களுக்கு பித்தப்பையில் கல் வரலாம். நார்சத்து உணவை யாரெல்லாம் தவிர்த்துட்டு காய்கறிகள்லாம் சாப்பிடாம இருக்காங்களோ அவங்களுக்கு ஈஸியாக பித்தப்பையில் கல் வரலாம். உட்காந்துட்டே வேலை பார்க்குறாங்க, ரொம்ப குண்டாக இருக்காங்க, ரொம்ப நாளாக டயபெட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கவங்களுக்குலாம் ஈஸியாக பித்தப்பை கல் வரலாம். அது மாதிரி ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் யாருக்காவது இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த பித்தப்பை கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பித்தப்பை கல் வந்தால் ஏன் பயப்படணும் அப்படின்னா, இந்த பெயின் ஒன்று டாலரேட் பண்ண முடியாமல் போவாங்க. அடிக்கடி இன்டைஜஷன் ப்ராப்ளம், ஏப்பம் வர்றது, எதுக்கழிச்சு வர்றது, வாந்தி வர்றது, வயிறு பயங்கரமான வலி, இந்த ஷோல்டர் நடுவில் எலும்புகிட்ட வலிக்கிறது, நடு முதுகில் வலிக்கிறது. ஸோ அந்த வலி வந்து அப்படியே துடிச்சு போயிடுவாங்க. ஸோ அதனால நிறைய பேர் வந்து இந்த பெயின் தாங்க முடியாமல் போய் சர்ஜரி பண்ணிக்குவாங்க. அடுத்து என்ன பார்த்தோம்னா அப்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது ஏற்படுத்தி மஞ்சள் காமாலை உண்டு பண்ணும், அதனால வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்குவாங்க. ஸோ இதெல்லாம் ஹோமியோபதியில் வராமலே சரி பண்ண முடியும். எங்களோட மருத்துவ முறையில் வந்து நான் அந்த பித்தப்பை கல்லுக்கு வந்து விரைந்து குணப்படுத்துறதுக்கு வாட்டர் டோஸ் கொடுப்போம். சில மதர் டிஞ்சர் காம்பினேஷனில் வாட்டர் டோஸ் கொடுக்கும்போது அந்த பித்தப்பை கற்கள் வந்து எந்த விதமான சிம்டம்ஸுமே இல்லாமல் ஈஸியாக அவங்களுக்கு மஞ்சக்காமலையெல்லாம் ஏற்படுத்தாமல் எந்த விதமான சிம்டமுமே இல்லாமல் அழகாக கரைஞ்சு அவங்களோட மோஷனில் கரைந்து வெளியேறுது, இல்லை ரொம்ப சின்ன கற்களாக வெளியேறதை நாங்கள் பார்க்குறோம். ஸோ வீடியோட எண்டில் நான் நிறைய ரிப்போர்ட்ஸ், நம்மள்ட்ட குணமான பேஷண்ட்டோட ரிப்போர்ட்ஸு, அந்த ஸ்டோன் வெளியே அந்த ஸ்டோன்ஸ் இதெல்லாமே நான் போஸ்ட் பண்ணுறேன், அதெல்லாம் பாருங்கள். பித்தப்பையில் கல் இருக்குது அப்படின்னா உடனே சர்ஜரி தான் தீர்வு அப்படின்னு பயப்பட வேண்டாம். பித்தப்பை கற்களை எளிமையாக மருந்துகள் மூலமாகவும் சரி பண்ண முடியும், பக்க விளைவுகள் இல்லாமல் விரைந்தும் குணப்படுத்த முடியும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு பலனடையணும்னு கேட்டுக்கிறேன். நிறைய நான்வெஜ் உணவுகள் சாப்பிடக்கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பித்தப்பை கல் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஹெல்த்தியான ஃபைபர், நார் சத்துள்ள உணவுகளை அதிகமாக எடுத்துக்க ஆரம்பிச்சிடுங்க. காய்கறிகள், நிறைய பழங்கள் சேர்த்துக்கோங்க. அது மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி கேஸ்ட்ரிக் சிம்டம்ஸ் அதிகமாக வருதுன்னா சுடு தண்ணியில் கொஞ்சம் ஓமமும் கொஞ்சம் ஜீரகமும் போட்டு நல்லா கொதிக்க வச்ச பிறகு அதில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நாட்டு சக்கரை போட்டு குடிங்க. நல்லா ஏப்பம் கேஸ் எல்லாம் பிரிஞ்ச பிறகு அந்த வலி உங்களுக்கு குறையும். ரொம்ப வலினால கஷ்டப்படுறீங்கன்னா நிறைய பேர் இன்டியூஸ் பண்ணி வாமிட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அந்த செரிமானமாகாத உணவு வெளியில் வந்த பிறகு உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஸோ பித்தப்பையில் கல் இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து அதிகமாக ஹாட் வாட்டர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது ஜீரகம் போட்டால் சுடு தண்ணி குடிச்சிட்டே வரும்போது நமக்கு வந்து இந்த கற்களை வந்து இழக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். நிறைய ஆப்பிள் சாப்பிடுங்க. நிறைய நார்சத்துள்ள காய்கறிகள், கீரைகள், பழங்கள் இதெல்லாம் நிறைய எடுத்துகிட்டே வாங்க. தினமும் 2 ஆப்பிள் சாப்பிட்டுட்டே வாங்க. இந்த மாதிரி பார்லி வாட்டர் குடிச்சிட்டே வாங்க. நான் கருஞ்சீரகத்தை வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுட்டு இரவு நேரங்களில் ஒரு டம்ளர் ஹாட் வாட்டரில் ஒரு 1/4 ஸ்பூன் கருஞ்சீரகம் போட்டு எடுத்துக்கோங்க. இது பித்தப்பை கல்லுக்கும் நல்லது, பித்தப்பையில் பாலிப் இருந்துச்சுன்னா அதுக்கும் ரொம்ப நல்லது. அது மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ரெகுலராக செஞ்சுட்டு நிறைய லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு, சிட்ரிக் வகையான ஜூஸஸ் நிறையா குடிச்சிட்டு, apple juice with apple cider vinegar காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துகிட்டு வரலாம். இதெல்லாம் பித்தப்பை கல்லை நம்ம ஈஸியாக கரைச்சி வெளியேற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய விஷயங்கள். இது கூட பக்க விளைவே இல்லாத ஹோமியோபதி மருந்துகள் எடுத்துக்கோங்க. எவ்வளோ பெரிய ஸ்டோனாக இருந்தால் கூட 6 மாதத்தில் கரைச்சி சுத்தமாக வெளியேற்றிட முடியும். ரொம்ப சின்ன சைஸ் ஸ்டோன்லாம் 3 மாதத்துலேயே கரைஞ்சிரும். ரொம்ப பெரிய ஸ்டோனு இல்லை மல்டிபிள் ஸ்டோனு அப்படிலாம் இருக்குன்னா ஒரு 6 மந்த் ட்ரீட்மெண்ட் போதும். கம்ப்ளீட்டாக உங்கள் பித்தப்பையை கழுவி விட்ட மாதிரி க்ளீன் பண்ணி உங்களுக்கு அதுக்கு பிறகு நல்ல செரிமான சக்தி, நல்ல ஈஸியாக எது வேணால் சாப்பிட்ற மாதிரி சரி பண்ண முடியும். ஸோ மறக்காமல் இந்த நல்ல தகவலை நீங்கள் நேசிக்கிற உறவுகளுக்கும் ஃபார்வர்ட் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.